ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லா TNPSC group 10 group 4க்காக ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருப்பீங்க. ஸோ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, அரசியல் கட்சிகள், அதாவது 7th ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள், ஓகேங்களா? இது வரைக்கும் 7th ஸ்டாண்டர்டில் ஃபர்ஸ்ட் லெசன் முடிச்சாச்சு, இப்போ செகண்ட் லெசன், ஓகேங்களா? ஸோ குயிக்காக முடிச்சிட்டிங்க அப்படின்னா 7த்தில் வந்து ஒரு 5 லெசன் கிட்ட தான் இருக்குது. ஸோ டக்குன்னு முடிச்சிட்டிங்க அப்படின்னா இந்த வாரத்துக்குலாம் முடிச்சிடலாம், ஓகேங்களா? ஆனால் நான் 8th 9த்துக்குலாம் இதே மாதிரி நான் வந்து ஒன் ஒன் டே கொடுக்க மாட்டேன். ஏன்னா அப்படின்னா அதுக்கு ஒரு 2 டேஸ் தேவைப்படும். ஸோ அதுக்கு தகுந்தாப்புல நான் கொடுப்பேன், ஓகேங்களா? 6th ஸ்டாண்டர்டில் வந்து இதே மாதிரி polity யில் இம்பார்ட்டன்ஸ் லெசன்ஸ் வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா notes போட்டிருக்கேன். ஸோ அதை பார்க்காதவங்க போய் ப்ளேலிஸ்ட்டில் போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க, ஓகேங்களா? polity my own நோட்ஸ்ன்னு சொல்லி போட்டிருப்பேன். ஸோ அதை செக் பண்ணி பாருங்கள். இது மாதிரி 7த்லேயே நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம், ஓகேங்களா? சரி, ஓகே, ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு என்னது அப்படின்னா, இது மேக்ஸிமம் உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும், டக்குன்னு நீங்கள் வந்து படிச்சிடலாம், ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து என்ன, ஆரம்ப காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா பேரரசர்கள் இருந்திருக்காங்க. ஸோ அரசர்கள்லாம் இருந்திருக்கிறாங்க. ஸோ அவங்க தான் என்ன பண்ணிட்டு வந்தாங்க, ஆட்சி செய்து வந்துட்டு இருந்தாங்க, அப்படி தானே? ஸோ எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். ஸோ இந்த அரசர்கள் தான் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா நிர்வாகம் பண்ணுவாங்க. ஸோ டோட்டல் நிர்வாகமும் அவங்களோட கையில் தான் இருக்கும், ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் இந்த அரசர்கள் வந்து என்ன பண்ணுவாங்க, அவங்க தான் சட்டம் இயற்றுவாங்க, நிர்வாகம், அதுக்கப்புறம் நீதி வழங்குறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து அரசர்கள் தான் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க, ஓகேங்களா? மக்கள் வந்து அரசருக்கு எதிராக ஆப்போசிட்டாக பேசுகிற அந்த உரிமை வந்து அவங்களுக்கு கிடையாது. மக்களுக்கு வந்து அந்த உரிமை வந்து கிடையாது, ஓகேங்களா? அரசருக்கு கட்டுப்பட்டு தான் இருப்பாங்க. இந்த பேரை தான் ஃபர்ஸ்ட் பேரால இந்த இதான் சொல்லியிருக்கிறாங்க. ரொம்ப ஈஸியாக இருக்குது. இது நீங்கள் notes எழுதணும் கூட அவசியம் இல்லை, ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் என்னது எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, அதுக்கப்புறம் இந்த மக்கள் ஆப்போசிட்டாக என்றைக்குமே அரசருக்கு ஆப்போசிட்டாக பேச மாட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க, அந்நிய நாடுகள் வர ஆரம்பிச்சிச்சு. இது உங்களுக்கு தெரியும், ஓகேங்களா? ஆங்கிலேயர்கள் வந்து வர ஆரம்பித்தாங்க. ஸோ இந்தியாவுக்கிட்ட வந்தோடனே என்ன பண்ணாங்க, அவங்க வந்து குடியேற்ற நாடாக என்ன பண்ணாங்க, உருவாக்குனாங்க. அதாவது குடியேற்ற நாடுனா என்னது, அவங்க இங்கே வந்து தங்க ஆரம்பித்து நம்மளோட இடத்தெல்லாம் ஆக்குப்பை பண்ண ஆரம்பித்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் என்ன ஆயிடுச்சு, அவங்க கிட்ட போராடி நம்ம ஜெயிச்சு கடைசி என்ன ஆயிடுச்சு, நமக்கு வந்து நம்முடைய நாடு வந்து சுதந்திர நாடாக என்ன ஆயிடுச்சு. ஓகேங்களா? இது நீங்கள் வந்து படிக்கணுங்கிற அவசியமே கிடையாது, ஈஸியாக புரிஞ்சிருக்கும், ஓகேங்களா? ஓகே, ஸோ நெக்ஸ்ட் வந்து என்னது அப்படின்னா இந்தியா, ஓகேங்களா? ஸோ இந்தியா வந்து எப்போ மக்களாட்சி நாடானது அப்படின்னா 1950, ஓகேங்களா? இந்தியா வந்து எப்போது மக்களாட்சி நாடானது, 1950. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மக்களாட்சி நாட்டுக்கு, ஓகேங்களா, ஒரு நாடு இருக்குது, மக்களாட்சி நாடாக இருக்குது, அந்த நாட்டுக்கு என்ன அவசியம் அப்படின்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னா வலிமையான அரசியல், ஓகேங்களா? ஒரு அரசியல் வந்து ஸ்ட்ராங்காக இருந்தால் அந்த மக்களாட்சி நாடு வந்து உண்மையிலே நல்லா டெவலப் ஆகும், அப்படி தானே? அரசியலில் கொலாப்ஸ் ஆச்சுன்னா அவ்வளோதான். ஸோ அது மாதிரி தான். ஸோ ஒரு மக்களாட்சி நாட்டுக்கு எது அவசியம் அப்படின்னு சொன்னால் வலிமையான அரசியல், அதாவது கட்சி முறை அப்படின்னு சொல்கிறாங்க, ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து என்னென்னா, கட்சி முறைன்னா என்னென்னா இப்போ நவீன கால தோன்றல் அப்படின்னா என்னது, இப்போ உள்ளது அப்படின்னு சொல்கிறாங்க, ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து மக்களாட்சி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா மக்கள், அதாவது பீப்புள் என்னது, மக்கள் வந்து எந்த செயல்பாடு குறித்து கருத்துக்களை வந்து என்ன பண்ணலாம், வெளியிடலாம், ஓகேங்களா? எந்த செயல்பாடுகள் குறித்து கருத்துக்களை வந்து தங்களோட கருத்துக்களை வந்து என்ன பண்ணலாம், வெளியிடலாம், ஓகேங்களா? அதான் மக்களாட்சி அப்படின்னு சொல்கிறாங்க.
ஸோ நெக்ஸ்ட் வந்து என்னது அப்படின்னா அரசியல் கட்சிகள் பார்க்க போகிறோம். அரசியல் கட்சிகள் அப்படின்னா என்னதுன்னா தன்னார்வத்தோடு ஏற்படுத்தப்பட்ட தனி மனிதர்களின் அமைப்பு. கரெக்டு தானே? தன்னார்வத்தோடு என்ன பண்ணுவாங்க, தனி மனிதர்கள் தான் என்ன பண்ணுவாங்க, இந்த அமைப்பை வந்து ஏற்படுத்துகிறாங்க, அப்படி தானே? ஸோ அப்போ தன்னார்வத்தோடு வாலண்டியராக என்ன பண்ணுறாங்க, ஒரு தனி மனிதன் வந்து என்ன பண்ண வாலண்டியராக நான் என்ன பண்ணுறேன், கட்சி அமைக்கிறேன் அப்படின்னு சொல்லி வாலண்டியராக சொல்கிறான். ஸோ அதை தான் சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ அதான் தன்னார்வத்தோடு ஏற்படுத்தப்பட்ட தனி மனிதர்களின் அமைப்பு. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் என்னது அப்படின்னா இந்த அரசியல் கட்சிகள் அவங்க என்ன பண்ணுறாங்க, கொள்கைகளை வந்து என்ன பண்ணிக்கிறாங்க, அக்செப்ட் பண்ணிக்கிட்டு இந்த சமூகத்துக்கு வந்து என்னென்னலாம் கொண்டு வராங்க அப்படின்னா திட்டம், அதுக்கப்புறம் நிரல், என்னென்ன திட்டங்கள்லாம் கொண்டு வரலாம், என்னென்ன நிரல்கள்லாம் கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லி அதை வடிவமைச்சு கொடுக்கறது யார் அப்படின்னா இந்த அரசியல் கட்சிகள். ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதாவது பீப்புள், ஓகேங்களா, மக்களுடைய ஆதரவை பெற்றுட்டு, அதாவது என்ன சில ஓட்டு எலெக்ஷன் போடுறாங்களே அதில் வந்து ஆதரவை நிறைய பெற்றுட்டு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அரசியல் கட்சிகள் வந்து தங்களுடைய கொள்கைகளை வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா நடைமுறைப்படுத்துகிறாங்க. சொல்கிறாங்க, நான் உங்களுக்கு வந்து நான் ஜெயிச்சேன்னா உங்களுக்கு வந்து தண்ணி வசதி செஞ்சு தருவேன், ரோடு போட்டு தருவேன், அது மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்கிறாங்களா. ஸோ அந்த மாதிரி. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து என்னதுன்னா அரசியல் கட்சிகள் வந்து 3 அடிப்படை அங்கங்கள் இருக்குது. அரசியல் கட்சிகளை மொத்தம் எத்தனை அடிப்படை அங்கங்கள் இருக்குது? 3. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் யார் இருப்பா? தலைவர் கண்டிப்பாக இருப்பார். ஸோ அவருக்கு கீழே செயல் உறுப்பினர்கள் இருப்பாங்க, அவங்க கீழே தொண்டர்கள்லாம் இருப்பாங்க. சரிங்களா? ஸோ மக்களாட்சியுடைய முதுகெலும்புன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா அரசியல் கட்சிகள். ஓகேங்களா? மக்களாட்சியுடைய முதுகெலும்பா இருக்கக்கூடியது என்னது அப்படின்னா அரசியல் கட்சிகள். ஏன்னா அரசியல் கட்சிக்கு இல்லைன்னா அவ்வளோதான். ஸோ அதுக்காக அப்படி சொல்லியிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அரசாங்கத்தை அமைக்கும் முக்கிய காரணி என்னது அப்படின்னா ஒரு அரசாங்கத்தை அமைக்கிறாங்க. ஓகேங்களா? அவருடைய முக்கிய காரணி என்னது அப்படின்னா அரசியல் கட்சிகள் தான். ஏன் அப்படின்னா அரசியல் கட்சிகள் இல்லை அப்படின்னா ஒரு அரசாங்கம் வந்து அமைக்க முடியாது, அப்படி தானே? ஸோ இந்த அரசியல் கட்சிகள் வந்து அரசாங்கத்தோட முக்கிய பகுதி. அது மட்டும் இல்லாமல் அரசாங்கத்தையே அமைக்கக்கூடிய ஒரு முக்கிய காரணி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து என்னன்னா இந்த கட்சிகள் சொல்கிறாங்களே, இந்த கட்சிகள் வந்து எதுக்கும் எதுக்கும் பாலமாக இருக்காங்க அப்படின்னா குடிமக்களுக்கும், அதாவது நம்மளுக்கும் கொள்கை வகுப்பாளருக்கும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா பாலம் மாதிரி இருக்காங்க. யார் அப்படின்னா கட்சிகள். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து என்னது அப்படின்னா கட்சி வந்து ஃபர்ஸ்ட் எவ்வாறு அங்கீகரிக்கப்படும். இப்போ வந்து ஒரு கட்சி ஆரம்பிக்க போகிறாங்கப்பா, இப்போ நீங்கள் தான் ஆரம்பிக்க போறீங்கன்னு வச்சுக்கோங்க. உங்களை கட்சி வந்து எப்படி அங்கீகரிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் என்ன பண்ணால் 5 வருஷம். ஓகேங்களா? நீங்கள் 5 வருஷம் என்ன பண்ணணும்னா அரசியல் செயல்பாடுகளில் ஈடுபாடாக இருக்கணும். ஓகேங்களா? 5 வருஷம் அரசியல் செயல்பாடுகளில் ஈடுபாடோடு இருக்கணும். நெக்ஸ்ட் வந்து என்னது அப்படின்னா கட்சி வேட்பாளர், அதாவது நீங்கள் இருக்கீங்களா, ஸோ நீங்கள் வந்து மினிமம் 6% வாக்கு வந்து லாஸ்ட் பொது தேர்தலில் எடுத்திருக்கணும். ஓகேங்களா? மினிமம் குறைஞ்சது 6% வாக்காவது நம்ம என்ன பண்ணிருக்கணும், கடைசி பொது தேர்தல் நடந்திருக்கும்ல, ஸோ அதில் வந்து எடுத்திருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து என்னது அப்படின்னா இப்போ அரசியல் கட்சிகள் இருக்காங்கல்ல, ஸோ அவங்களுடைய பண்புகள் என்னென்னு சொல்லி பார்க்கலாம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு என்னென்னா பொதுவான குறிக்கோள் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒரு குறிக்கோள் எல்லாத்துக்கும் பொதுவாக இருக்கிற மாதிரி ஒரு குறிக்கோள், ஒரு ஆம்பிஷன் மாதிரி வச்சுக்கிடுவாங்க. ஸோ அதில் வந்து என்ன பண்ணுவாங்க, பகிர்ந்தளிக்கப்பட்ட மதிப்பீடு கொண்ட மக்கள் குழுக்கள், மக்கள் வந்து குழுக்களாக இருக்கின்றன. ஓகேங்களா? அதில் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா பொதுவான குறிக்கோள் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் மக்கள் வந்து என்ன குழுக்கள் குழுக்களாக அவங்களுக்கு வந்து என்ன பண்ணுறாங்க இருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து என்ன பண்ணுறாங்களோ இந்தந்த இதை வந்து என்ன பண்ணுறாங்க ஒதுக்கீடு பண்ணுறாங்க. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து என்னது அப்படின்னா தனக்கென கொள்கை மற்றும் திட்டங்கள். அவங்களுக்குன்னு ஒரு கொள்கை அப்புறம் திட்டங்கள் வந்து வச்சுக்கிடுவாங்க. இப்போ வந்து இந்த ஊருக்கு வந்து ரோடு ஏதாவது போகணும்ப்பா, இந்த ஊருக்கு இப்படி, இந்த ஊர் இது இல்லாமல் இருக்குது, ஸ்கூல் இல்லாமல் இருக்குது, ஸோ ஸ்கூல் ஏற்பாடு பண்ணி வைக்கணும், இந்த மாதிரி விஷயங்களை சும்மா ஃபார் எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து என்ன, அதிகாரத்தை கைப்பற்றணும் அப்படின்னா அவங்க வந்து நேராக எதை யூஸ் பண்ணுறாங்க, இந்த அரசியலமைப்பு வழியாக தான் யூஸ் பண்ணுறாங்க. இப்போ வந்து ரவுடித்தனம் அப்படிலாம் எதுவும் பண்ணல. அரசியலமைப்பு வழியாக, அதாவது இந்தியன் கான்ஸ்டியூஷன்ஸ் படி எலெக்ஷன் நடந்து அந்த இதன்படி தான் அவங்க வந்து அதிகாரத்தை கைப்பற்றணும்னு நினைக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து தேசிய மற்றும் தேசிய நலன்களை மேம்படுத்த ட்ரை பண்ணுறாங்க. ஓகேங்களா? நம்மளுடைய தேசியத்துக்கும் தேசிய நலன்களுக்காகவும் அதை மேம்படுத்துறதுக்கான முயற்சிகளையும் எனக்கு எடுக்கிறாங்க. யார் அப்படின்னா இந்த அரசியல் கட்சிகள். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பாக்ஸில் கொடுத்துருக்காங்க, கட்சியின் தேர்தல் அறிக்கை அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இப்போ வந்து எலெக்ஷன் நடக்குது. ஓகேங்களா? எலெக்ஷன் நடக்கிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணுவாங்க, எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, ஓட்டு கேட்கறதுக்காக போவாங்களா? ஸோ அதான் இந்த தேர்தல் பரப்புரையில் வேட்பாளர்கள் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நான் ஆட்சிக்கு வந்துட்டேன் அப்படின்னா இந்த திட்டத்தெல்லாம் செய்வேன், இந்த கொள்கைகள்லாம் செய்வேன்னு சொல்லி என்ன பண்ணுவாங்க, அறிவிப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ இது எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் தான். எலெக்ஷன் வரப்போகுதுன்னா முன்னாடியே எல்லாரும் வருவாங்க, வந்து என்ன பண்ணுவாங்க, ஓட்டு கேட்க வருவாங்க. அதுதான் அங்கே இந்த திட்டத்தெல்லாம் பண்ண போகிறேன், இந்த கொள்கையெல்லாம் செய்ய போகிறேன்னு சொல்லி என்ன பண்ணுவாங்க, அறிவிப்பாங்க. அவ்வளோதான். அதுதான் இந்த பாயிண்டில் கொடுத்துருக்கு. ஸோ டைப்ஸ் ஆஃப் கட்சி முறை பார்த்தீங்க அப்படின்னா மூணு இருக்குது. ஒரு கட்சி முறை, இரு கட்சி முறை, பல கட்சி முறை. ஓகேங்களா? ஸோ ஒரு கட்சி முறை அப்படின்னா என்னது அப்படின்னா, ஒரே அரசியல் கட்சி மட்டும், ஒரே ஒரு அரசியல் கட்சி மட்டும்தான் அந்த அரசாங்கத்தை வந்து ஏற்படுத்தும் உரிமையை வந்து கொண்டிருக்கும். ஒரே ஒரு அரசியல் கட்சி மட்டும்தான் அங்கே இருக்கும். ஸோ அது எங்கெங்கே இருக்குது அப்படின்னா பொது உடைமை நாடாக இருக்கக்கூடிய சீனா, வடகொரியா, அதுக்கப்புறம் கியூமா. இதில் வந்து ஒரு கட்சி முறை வந்து செயல்படுது. அதாவது ஒரே ஒரு அரசியல் கட்சி மட்டும் அரசாங்கத்தை ஏற்படுத்தி அதோட உரிமையை வந்து அது வச்சிருக்கும். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் இரு கட்சி முறை பார்த்தீங்க அப்படின்னா இரண்டு கட்சிகள். ஓகேங்களா? ரெண்டு கட்சிகள் வந்து அதிகாரத்தை வந்து என்ன பண்ணிக்கணுமா, ஷேர் பண்ணிக்கணும். ஓகேங்களா? அது என்னது அப்படின்னா ஆளும் கட்சி, இன்னொன்று எதிர்கட்சி. ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து இதுக்கு எக்ஸாம்பிளாக இருக்கக்கூடிய நாடுகள் பார்த்தீங்க அப்படின்னா பிரிட்டன், யுஎஸ்ஏ. இப்போ பிரிட்டன் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ரெண்டு கட்சி இருக்குது. அது என்னென்னா ஒன்று தொழிலாளர், இன்னொன்று பழமைவாத கட்சி. நெக்ஸ்ட் வந்து யுஎஸ்ஏ. யுஎஸ்ஏ அப்படிங்கிறது வந்து ஒன்று வந்து குடியரசு கட்சி, இன்னொன்று ஜனநாயக கட்சி. ஓகேங்களா? ஸோ பிரிட்டன் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு தொழிலாளர் மற்றும் பழமைவாத கட்சி. யுஎஸ்ஏ அப்படிங்கிறது வந்து குடியரசு கட்சி மற்றும் ஜனநாயக கட்சி. ஓகேங்களா? ஸோ இதில் வந்து ஒரு கட்சி முறை அப்படிங்கிறது வந்து சீனா, வடகொரியா, கியூமா. இரு கட்சி முறை வந்து பிரிட்டன், யுஎஸ்ஏ. இரு கட்சி ரெண்டாக பிரிக்கிறாங்க, பிரித்து மேய்கிறாங்க. ஸோ அப்போ பிரிட்டன் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்புறம் யுஎஸ்ஏ வந்து அமெரிக்கா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து என்னது அப்படின்னா பல கட்சி முறை.
இதில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த அதிகார போட்டி வந்து 3 அல்லது அதுக்கு மேற்பட்ட கட்சிகளுக்கு அந்த கட்சிகள் இருக்கும். அதாவது நிறைய கட்சிகள் இருக்கும். ஓகேங்களா? ஸோ இதை தான் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா பல கட்சி முறைன்னு சொல்கிறாங்க. இது எங்கெங்கெல்லாம் இருக்குது அப்படின்னா இந்தியா, பிரான்ஸ், ஸ்வீடன், அப்புறம் Norway. India, France, Sweden, Norway. இப்போ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா சீனா, வடகொரியா, கியூமா. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா பிரிட்டன், USA. So பல கட்சி முறை பார்த்தீங்க அப்படின்னா இந்தியா, பிரான்ஸ், ஸ்வீடன், நார்வே. ஓகேங்களா? ஸோ இந்தியாவில் அரசியல் கட்சி முறை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா கூட்டாட்சி அமைப்பில் ஃபாலோ பண்ணக்கூடிய நாடுகளில் 2 டைப்ஸ் ஆஃப் கட்சிகள் வந்து இருக்கும். ஏன்னா கூட்டாட்சி அப்படின்னு சொல்லியிருக்கப்ப ரெண்டு சேர்ந்து இருக்கிறது அப்படின்னு தானே அர்த்தம். ஸோ அப்போ அப்படி அதனால் அப்படி சொல்கிறாங்க. ஸோ இந்தியாவில் பார்த்தீங்க அப்படின்னா நம்முடைய கட்சி முறை அப்படிங்கிறது வந்து எப்போ வந்து ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னா 19th செஞ்சுரியில் பிற்பகுதியில் வந்து என்ன ஆயிடுச்சு அப்படின்னா ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. நிறைய கட்சிகள் வந்து இந்தியாவில் வந்து இருக்குது, அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். ஸோ 3 படிநிலைகள் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஒன்று தேசிய கட்சிகள், இன்னொன்று மாநில கட்சிகள், இன்னொன்று என்னது அப்படின்னா பதிவு செஞ்சுருப்பாங்க, அதாவது ரிஜிஸ்டர் பண்ணியிருப்பாங்க, ஆனால் அங்கீகரிக்கப்படாமல் இருந்திருப்பாங்க, அதாவது சுயேட்சை கட்சிகள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேங்களா? அடுத்து நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு ஆணையமும் தேர்தல் ஆணையத்தில், அதாவது ஒவ்வொரு கட்சிகளும், ஓகேங்களா, ஒவ்வொரு கட்சிகளும் என்ன பண்ணால் தேர்தல் ஆணையத்தில் போய் என்ன பண்ணியிருக்கணும், ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கணும். தங்களுடைய கட்சிகளை வந்து என்ன பண்ணியிருக்கணும், ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கணும். ஃபர்ஸ்ட் போய் என்ன பண்ணணும், ரிஜிஸ்டர் பண்ணணும். ஓகேங்களா? எங்கே? தேர்தல் ஆணையத்தில் போய். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தேர்தல் ஆணையம் ஒரு சட்டப்பூர்வ அமைப்பு, எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். ஸோ இந்த தேர்தல் ஆணையம் வந்து என்ன பண்ணுது அப்படின்னா தேர்தலை நடத்துறதற்கான அதிகாரம் கொண்ட ஒரு சுதந்திரமான சட்டப்படியான அமைப்பு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது எலெக்ஷன் நடக்கணும் அப்படின்னா இந்த தேர்தல் ஆணையத்துடைய அதிகாரம் அது அதிகாரம் வந்து அதுக்கிட்ட தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இது ஒரு சுதந்திரமான சட்டப்படியான அமைப்பு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதோடைய தலைமையகம் எங்கே இருக்குது அப்படின்னா நியூ டெல்லியில் வந்து இருக்குது. ஓகேங்களா? வீடியோ ரொம்ப ஃபாஸ்ட்டாக போச்சு அப்படின்னா நீங்கள் ஸ்லோ மோஷன் அந்த இதில் போட்டுட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள் பாருங்கள். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அரசியல் கட்சியை எப்படி தோற்றுவிக்குது. இப்போ நீங்கள் வந்து ஒரு அரசியல் ஆரம்பிக்க போகிறீங்க, அந்த வீடியோ பார்க்குறவங்க ஒரு அரசியல் ஆரம்பிக்க போகிறீங்க, ஜஸ்ட் சும்மா என்னென்னலாம் பண்ணணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் இந்திய தேர்தல் ஆணையம் இருக்கா, ஸோ அங்கே போய் என்ன பண்ணணும், பதிவு செஞ்சுக்கணும். உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் என்ன பண்ணணும், ஃபஸ்ட்டு ரிஜிஸ்டர் பண்ணிக்கணும். ஸோ நெக்ஸ்ட் உங்ககிட்ட 100 உறுப்பினர்கள் வந்து மினிமம் வந்து இருக்கணும். ஓகேங்களா? ஆனால் அவங்க வந்து உறுப்பினர்கள் வந்து வாக்காளர் அடையாள அட்டையை வந்து வச்சுருக்கணும். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து என்னென்னா உங்களுடைய கட்சி அமைப்பு என்னென்னலாம் எப்படி இருக்குது, என்ன மாதிரி அப்படிங்கிற அந்த இதை வந்து அந்த ஆவணத்தை வந்து நீங்கள் வந்து உங்கள் கையில் வச்சுருக்கணும். ஓகேங்களா? அவ்வளோதான். இப்படி இதை வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணலாம், அரசியல் கட்சியை தோற்றுவிக்கலாம். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் என்ன பண்ணலாம், நீங்கள் வச்சாச்சு, ஓகே, இந்திய தேர்தல் ஆணையத்தில் போய் பதிவு செஞ்சாச்சு, 100 உறுப்பினர்கள் இருக்குது, வாக்காளர் அட்டை வச்சிருக்கிறாங்க, கட்சி அமைப்பு ஆவணத்தையும் வச்சுருக்கீங்க. ஸோ வந்து கட்சிகள் வந்து அங்கீகரிக்கப்படுவதற்கான நிபந்தனை என்னென்ன இருக்குதுன்னு சொல்லி பார்க்கலாம். ஓகே, தேசிய கட்சிகளுக்கு, அப்புறம் பிராந்திய அல்லது மாநில கட்சிகளுக்கு, அப்புறம் சுயேட்சை வேட்பாளருக்கு என்னென்னலாம் நிபந்தனைகள் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் என்னது அப்படின்னா தேசிய கட்சிகள்.
ஓகேங்களா? இதில் பார்த்தீங்க அப்படின்னா மக்களவை தேர்தல். ஓகேங்களா? மக்களவை தேர்தல்லையோ இல்லை 4 மாநிலங்களுக்கான சட்டமன்ற தேர்தலில் செல்லத்தக்கிற அளவுக்கு மொத்த வாக்குகளை 6% வாக்கு வந்து பெற்றிருக்கணும். ஓகேங்களா? மொத்த வாக்குகளை எத்தனை பர்சன்டேஜ்? 6%. ஓகேங்களா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு பாயிண்ட் என்னது அப்படின்னா 1 அல்லது அதுக்கு மேற்பட்ட மாநிலங்களில் மக்களவை தொகுதிகளில் வெற்றி பெற்றிருக்கணும். ஓகேங்களா? மாநிலங்களில் 4 மக்களவை தொகுதிகளில் என்ன பண்ணியிருக்கணும்? வெற்றி பெற்றிருக்கணும். 4 மக்களவை தேர்தல், இதில் 6% வாக்கு, இதில் 4 மக்களவை தொகுதிகளில் வெற்றி பெற்றிருக்கணும். நெக்ஸ்ட் வந்து இதில் பார்த்தீங்க அப்படின்னா இறுதியாக நடைபெற்ற மக்களவை தேர்தல் நடக்கும்ல, அதில் வந்து 3 மாநிலங்களில் 2% தொகுதிகளை வெற்றி பெற்றிருத்தல் வேண்டும். ஓகேங்களா? அப்போ இதில் என்னது 6%, இதில் வந்து <clears throat> 4 மக்களவை தொகுதிகளில் வெற்றி பெற்றிருக்கணும். இதில் வந்து 3 மாநிலங்களில் உங்களுக்கு வந்து 2% வந்து தொகுதிகளை வெற்றி பெற்றிருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிராந்திய மாநில கட்சிகள். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது தேசிய கட்சிகள் அப்படிங்கிறனால மக்களவை தேர்தல், மாநிலங்கள் அப்படி சட்டமன்ற தேர்தல்னு சொல்லி வருது. ஸோ இதே இது வந்து மாநில கட்சிகள் அப்படிங்கிறனால உங்களுக்கு வந்து என்ன வரும்? மாநில சட்டப்பேரவை, சட்டப்பேரவை, சட்டப்பேரவைன்னு சொல்லி உங்களுக்கு வரும். ஓகேங்களா? ஸோ மாநில சட்டப்பேரவைக்கான தேர்தலில் பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கு செல்லத்தக்க வகையில் எப்படி இருக்குன்னா மினிமம் 6% வாக்குகளை வந்து பெற்றிருக்கணும். இதே மாதிரி தான் 6% வந்து வாக்கு வந்து பெற்றிருக்கணும். அதே மாதிரி ஒவ்வொரு 25 தொகுதிகளையும் பார்த்தீங்க அப்படின்னா மக்களவை தொகுதி அல்லது சட்டப்பேரவை தேர்தல் இதில் வந்து மினிமம் 2 தொகுதியில் வந்து என்ன பண்ணியிருக்கணும்? வெற்றி பெற்றிருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் 2 தொகுதி, இதில் வந்து 4 மக்களவை தொகுதிகளை. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து 2% மேலே, இதில் வந்து எத்தனை? 3%. இது வந்து உங்களுக்கு வந்து மக்களவை தேர்தல் நடக்கும். இது வந்து சட்டப்பேரவை. ஓகேங்களா? மாநிலங்கிறனால உங்களுக்கு சட்டப்பேரவை வந்திருக்கு. அந்த தேசிய கட்சிகள் அப்படிங்கிறனால உங்களுக்கு மக்களவை தேர்தல் வந்து நடந்திருக்கு. மக்களவை தேர்தல் வந்து வரும். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இது சட்டப்பேரவையில் மொத்த தொகுதிகளில் 3% வந்து தொகுதியில் வந்து வெற்றி பெற்றிருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து என்ன பார்த்தீங்கன்னா சுயேட்சை வேட்பாளர். இது ரொம்ப ஈஸியான, எந்த கட்சியிலையும் சேராமல் தானாக மக்களவை அல்லது மாநில சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடக்கூடிய ஒரு டீம். ஓகேங்களா? ஒரு நபர். ஓகேங்களா? அவங்க தான் என்ன சொல்றாங்க? சுயேட்சை வேட்பாளர். ஓகேங்களா? எந்த இதுலையும் சேராம தனியாக இருந்து மக்களவை மாநில சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடுறாங்க. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகள். ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து என்ன பண்ணாங்க, மேலே இதில் இந்த இவ்வளோ பாயிண்ட்ஸ்லாம் சொன்னல, இதில் சொன்ன மாதிரி அதான் அபவுட் டெல் அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஓகேங்களா? ஸோ நிபந்தனைகளை பூர்த்தி செஞ்சு கட்சிகள் வந்து என்ன பண்ணுறாங்க, அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகளாக வந்து இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து என்ன பண்ணுது, ஓகே அங்கீகரிச்சாச்சுப்பா. ஓகே, நெக்ஸ்ட் என்னாச்சு, தேர்தல் ஆணையம் வந்து என்ன பண்ணுது, ஒரு சின்னத்தை வந்து அவங்கவுங்களுக்கான சின்னம் இருக்கும்ல, ஒரு கட்சி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஒரு சின்னம் இருக்கும். ஸோ அந்த சின்னத்தை வந்து என்ன பண்ணுது, கொடுக்குது. ஸோ நெக்ஸ்ட் வந்து என்னதுன்னா பதிவு செய்யப்பட்ட அவங்க வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, இந்திய தேர்தல் ஆணையத்தில் போய் தன்னோட கட்சியை வந்து பதிவு செஞ்சுருப்பாங்க. அதுக்கப்புறம் தன்னோட ஆவணத்தெல்லாம் கொடுத்துருப்பாங்க. ஆனால் என்ன பண்ணியிருக்க மாட்டாங்க, அந்த அந்த இந்திய தேர்தல் ஆணையம் வந்து என்ன பண்ணியிருக்காது, அங்கீகரிச்சிருக்காது. அதுக்கான இது அதாவது அந்த மெத்தடில் ஏதாவது ஒன்று ஃபாலோ பண்ணாமையோ ஏதாவது ஒரு விஷயம் காரணமாக என்ன பண்ணியிருப்பாங்க, அதை வந்து நிராகரிச்சிருப்பாங்க. ஸோ அங்கீகரிக்கப்படாத அரசியல் கட்சி வந்து அவங்களுக்கு விரும்பக்கூடிய சின்னத்தில் வந்து என்ன பண்ண முடியாது, போட்டியிட முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ அதனால் இந்த மாதிரி கட்சி தேர்தல், இந்த மாதிரி கட்சி இருந்துச்சு அப்படின்னா ஒருவேளை அவங்க பதிவு ரிஜிஸ்டர் பண்ணி அந்த இந்திய தேர்தல் ஆணையத்தில் ரிஜிஸ்டர் பண்ணி ஆனால் அவங்கள வந்து அங்கீகரிக்கலைன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு எப்படி சின்னத்தை வந்து கொடுப்பாங்க அப்படின்னா அந்த தேர்தல் ஆணையம் வந்து என்ன பண்ணும் அப்படின்னா தேர்தல் ஆணையத்தில் அறிவிக்கப்படும் தேர்தல் குழு போல் பேனல் சொல்கிறாங்க. ஸோ அதில் வந்து ஏதாவது ஒரு சின்னத்தை வந்து என்ன பண்ணுவாங்க, தேர்வு செஞ்சு அவங்க என்ன பண்ணுவாங்க, அதை அந்த அந்த சின்னத்தை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? இது புரிஞ்சிருச்சா? ஸோ ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும், அரசியல் கட்சி அமைக்கிறதுக்கு பதிவு செய்யணும், உறுப்பினர்கள் வேணும், வாக்காளர் அட்டை வேணும், கட்சி அமைப்போட ஆவணம் வேணும். அதுக்கப்புறம் தேசிய கட்சிகளுக்கு என்னென்ன தேர்தல், மக்களவை தேர்தலில் இத்தனை பர்சன்டேஜ் இத்தனை பர்சன்டேஜ் வாக்கு, ஸோ மாநிலத்தில் அதே மாதிரி எத்தனை பர்சன்டேஜ்னு பார்த்துக்கோங்க. ஸோ சுயேட்சை வேட்பாளராக இருந்தால் என்ன மாதிரி அப்படின்னு பார்த்துக்கோங்க. ஸோ அங்கீகரிச்சதுக்கான இதான் அங்கீகரிச்சிட்டாங்க அப்படின்னா ஒரு சில பேருக்கு ஓகேன்னு சொல்லி அவங்களுக்கு சின்னத்தை கொடுத்துருவாங்க. சப்போஸ் அங்கீகரிக்கலை, ஆனால் ரிஜிஸ்டர் பண்ணிட்டாங்க ஆனால் அங்கீகரிக்கலை அப்படின்னா அவங்க வந்து ஒரு டீமில் ஒரு இது போல் பேனல் அப்படிங்கிற ஒரு இதில் வந்து சின்னத்தை வந்து இவங்க என்ன பண்ணணும், அதில் உள்ள சின்னத்தை தான் இவங்க வந்து தேர்ந்தெடுக்கணும். அவங்க இஷ்டத்துக்கு அவங்களுக்கு பிடிச்ச ஒரு விருப்பமுடைய ஒரு சின்னத்தை வந்து தேர்ந்தெடுக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தேர்தல் குழு சின்னங்கள். ஓகேங்களா? ஸோ 19 இருக்கா, 9 இருக்கா, 9 9 வந்து தலைகீழாக திருப்பி போட்டால் என்னது 6, 9க்கு முன்னாடி என்ன நம்பரு 8. ஸோ 19 68. இது வந்து தேர்தல் சின்னங்கள். இந்த இது பார்க்க சின்னதாக இருக்கல அந்த நம்பரு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ தேர்தல் சின்னங்கள் ஆணையின்படி ஒதுக்கப்பட்ட சின்னங்கள், ஒதுக்கப்படாத சின்னங்கள் சொல்லி ரெண்டாக பிரிச்சிருக்கிறாங்க. ஒதுக்கப்பட்ட சின்னங்கள், ஒதுக்கப்படாத சின்னங்கள். இதில் பார்த்தீங்க அப்படின்னா அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிக்கு மட்டுமானது என பொருள்படும். அதாவது அங்கீகரிச்சிருப்பாங்களா அதான் ஒதுக்கப்பட்ட சின்னம். இது வந்து என்னன்னா அங்கீகரிக்கப்படாத, அதாவது இதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா ரிஜிஸ்டர் பண்ணியிருப்பாங்க, ஆனால் என்ன பண்ணியிருப்பாங்க, அங்கீகரிச்சிருக்க மாட்டாங்க. ஸோ அந்த கட்சிகளுக்கு வழங்கப்படக்கூடிய ஒதுக்கப்படாத சின்னம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. ஸோ பெரும்பான்மை கட்சின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து எலெக்ஷன் நடக்குது. ஓகேங்களா? ஸோ எலெக்ஷன் நடந்துச்சு. ஸோ ஒரு அரசியல் கட்சியின் வேட்பாளர்கள் மற்ற கட்சிகளுடைய வேட்பாளரை விட அதிகமாக ஓட்டு வாங்கியிருந்து அப்படின்னா அவங்கள என்ன பண்ணுவாங்க, அதோட தலைவரை வந்து என்ன பெரும்பான்மை கட்சின்னு சொல்லிட்டு அந்த தலைவரை வந்து என்ன பண்ணுவாங்க, சிஎம்மாக தேர்ந்தெடுப்பாங்களா. ஸோ நெக்ஸ்ட் வந்து என்ன பண்ண அவங்க அந்த சிஎம் வந்து என்ன பண்ணுவாங்க, அமைச்சர்களை வந்து என்ன பண்ணுவாங்க, ஒவ்வொரு துறைகளையும் வந்து என்ன பண்ணுவாங்க, பிரித்து கொடுப்பாங்க. ஸோ அதை செலக்ட் அமைச்சர் ஆனால் அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, சட்டம் இயற்றுறதுக்கு ஒரு முக்கிய பங்காக நமக்கு வந்து இருப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுதான், வேற ஒன்றும் கிடையாது. எலெக்ஷன் நடக்குது, நம்ம வேட்பாளர்கள் இதில் என்ன பண்ணுறோம், செலக்ட் பண்ணுறோம். யார் அதிக வேட்பாளர்களை கொண்டதாக இருக்கும் அந்த கட்சி இருக்குதோ அந்த கட்சியை வந்து என்ன பண்ணுறாங்க, பெரும்பான்மை கட்சின்னு சொல்கிறாங்க. அந்த கட்சியோட தலைவர் இருப்பார்ல, அவரை நம்ம என்ன பண்ணுவோம், சிஎம்மாக அறிவிக்கிறோம், அவ்வளோதானே. ஓகேங்களா? அவர் என்ன பண்ணுறாரு, அமைச்சர்களை வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா செலக்ட் பண்ணுறாரு. ஸோ அவங்க என்ன பண்ணாங்க, சட்டம் மீறுறதுக்கு இது மாதிரி நிறைய விஷயத்துக்கு வந்து என்ன பண்ணாங்க, முக்கிய பங்கு ஆற்றுறாங்க. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் சிறிய கட்சின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா தேர்ந்தெடுக்கப்பட்ட வேட்பாளர் எண்ணிக்கை குறைவான எண்ணிக்கையை கொண்டிருப்பாங்களா, ரொம்ப கம்மியாக எடுத்திருப்பாங்களா, அவங்களாம் சிறிய கட்சி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எதிர்கட்சி. எதிர்கட்சி தான் இருக்கிறதுலே ஹைலைட். ஏன் அப்படின்னா அந்த பெரும்பான்மை பெற்ற கட்சி இருக்கும்ல, அதுக்கு அடுத்த செகண்ட் பிளேஸில் இருக்கும்ல, அவங்க தான் யார் அப்படின்னா எதிர்கட்சின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த எதிர்கட்சியால் என்னென்ன நன்மைகள் இருக்குன்னு பாருங்க. இப்போ வந்து ஏதாவது ஒரு மக்களாட்சி, நம்ம மக்களாட்சி தானே நடந்துட்டு இருக்கு. ஸோ மக்களாட்சி வந்து வெற்றிகரமாக செயல்பட ஆற்றல் வாய்ந்த எதிர்கட்சி அவசியம், அவ்வளோதானே. ஒரு நாட்டில் ஒரு மக்களாட்சி நடக்குது அப்படின்னா அது வந்து நல்ல ஒரு சக்தி வாய்ந்த ஆற்றலாக இருக்கணும் அப்படின்னா அதுக்கு வந்து எது அவசியம் அப்படின்னா எதிர்கட்சி அவசியம். ஏன்னா அவன் பண்ணுற தப்பெல்லாத்தையும் எதிர்கட்சி தான் என்ன பண்ணும், ஸோ சுட்டி காமிக்கும். ஸோ அப்போ அதனால எதிர்கட்சி அப்படிங்கிறது வந்து ரொம்ப முக்கியம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து என்னன்னா ஆளுங்கட்சி மாதிரியே இதுக்கும் முக்கியத்துவம் உண்டு அப்படிங்கிறாங்க. ஆளுங்கட்சிக்கு எவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறாங்களோ அதே மாதிரி தான் எதிர்கட்சிக்கும் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஆளுங்கட்சி ஏதாவது தன்னிச்சை ஏதாவது அது அவங்களுக்கு தேவையானதை அப்படியே பூர்த்தி செஞ்சுக்கிட்டே இருக்காங்க, ஏதாவது பண்ணிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னா, தன்னிச்சையே ஏதாவது முடிவெடுத்துக்கிட்டே இருக்காங்கன்னா இந்த எதிர்கட்சி என்ன பண்ணும், நம்மக்கிட்ட வந்து என்ன பண்ணும், போட்டு கொடுக்கும், அவ்வளோதான். அந்த நியூஸ்லலாம் சொல்கிறாங்கல்ல, அந்த கட்சி இப்படி பண்ணுது, இந்த கட்சி இப்படி பண்ணுதுன்னு சொல்கிறாங்கல்ல. ஸோ அந்த மாதிரி ஆளுங்கட்சியோட தன்னிச்சையான போக்கை வந்து கட்டுப்படுத்தக்கூடிய ஆற்றல் யாருக்கு இருக்குது, நம்மளுடைய எதிர்கட்சிக்கு இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அரசாங்கம் வந்து ஏதாவது கொள்கை, ஏதாவது சட்ட மசோதா ஏதாவது ஒன்று போட்டுட்டுன்னு வச்சுக்கோங்க. ஏதாவது சட்டமாக இந்த சட்டம் போடலாம் அப்படின்னு சொல்லி ஏதாவது சட்ட மசோதாவோ இல்லை ஏதாவது கொள்கைகள் ஏதாச்சும் வகுத்துச்சுன்னு வச்சுக்கோ, அதை விமர்சிக்கிறதுக்காக எதிர்கட்சி வந்து நமக்கு தேவை. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து எதிர்கட்சி அரசுடைய எதிர்கட்சி வந்து என்ன பண்ணும் அப்படின்னா அரசு வந்து ஏதாவது ஏதாவது ஒரு தவறான ஏதாவது கொள்கைகளையோ ஏதாவது ஒரு தோல்வி அடைஞ்சிச்சோ அதை வந்து நம்மக்கிட்ட வெளிப்படுத்துறதுக்காக இந்த எதிர்கட்சி வந்து யூஸ் ஆகும். ஓகேங்களா? அதான் எதிர்கட்சி அரசின் தவறான கொள்கை, அரசின் தோல்விகளை வந்து என்ன பண்ணும், வெளிப்படுத்தும். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து என்னன்னா அரசால் செயல்படுத்தப்படாத, இப்போ வந்து கவர்மெண்ட் வந்து ஏதாவது ஒரு விவகாரத்தை வந்து செய்ய முடியலை, செயல்படுத்தலை அப்படின்னா அதை நீங்கள் செய்யலை அப்படின்னு சொல்லி சுட்டி காமிச்சு நம்மக்கிட்ட என்ன பண்ணணும், நியூஸ்லையோ இல்லை எதுலையோ என்ன பண்ணுவாங்க, சொல்லுவாங்க. ஸோ அது வெளிப்படுத்தி சொல்லுவாங்க. ஸோ அது யாரோட இது எதிர்கட்சியோட டீம், எதிர்கட்சியோட ஒரு பிளான். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எதிர்கட்சி தலைவர் அப்படிங்கிறது வந்து கேபினெட் அமைச்சருடைய அந்தஸ்தை வந்து கொண்டிருப்பாரு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ எதிர்கட்சி தலைவர் எந்த அளவுக்கு ஒரு முக்கியம் அப்படிங்கிற மட்டும் பார்த்துக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கூட்டணி அரசாங்கம். இப்போ வந்து கூட்டணி அரசாங்கம் அப்படின்னா என்னன்னா, இப்போ வந்து அதாவது நிறைய கட்சி இருக்கும் அப்படிதானே, நம்ம இந்தியாவில் நிறைய கட்சி இருக்குன்னு வச்சுக்கோங்க, இருக்குது சரிங்களா. அதில் சம்டைம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பான்மை அப்படிங்கிறது வந்து ஒரு கட்சி பெறலைன்னு வச்சுக்கோங்க. சப்போஸ் பெரும்பான்மை கட்சியே இல்லை, ஒரு திருப்தியாக இல்லை அப்படின்னா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இந்த மாதிரி டைமில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா சில கட்சிகளை தான் சொல்கிறாங்க. சில கட்சிகள் வந்து என்ன பண்ணுவாங்க, ஜாயின் பண்ணி அரசாங்கத்தை வந்து நடத்துவாங்க. அதான் என்னதுன்னா கூட்டணி அரசாங்கம். பல கட்சி அமைப்பில் சம்டைம்ஸ்னா சில சமயங்களில் ஆட்சி அமைக்க தேவையான பெரும்பான்மை வந்து ஒரு கட்சியில் வந்து கிடைக்காம போயிடும், பெரும்பான்மை இழந்திருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி டைமில் என்ன பண்ணுவாங்க, கட்சிகள் வந்து சில கட்சிகள் ஜாயின் பண்ணி அரசாங்கத்தை நடத்துவாங்க. இதுக்கு பேர் தான் என்னது அப்படின்னா கூட்டணி அரசாங்கம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து என்னது அப்படின்னா தேர்தல் சின்னங்கள் முக்கியத்துவம் பற்றி பார்க்க போகிறோம். இப்போ வந்து தேர்தல் சின்னங்கள் இருக்குப்பா. இப்போ ஒவ்வொரு இந்த இந்த கட்சிக்கு இந்த சின்னம் சொல்கிறாங்க. ஸோ இது வந்து யாருக்கு கொடுப்பா? அரசியல் கட்சிகளுக்கு தான் கொடுப்பாங்க. உங்க நமக்கெல்லாம் கொடுக்க மாட்டாங்களா? அவங்களுக்கு தானே கொடுப்பாங்க. ஸோ அதனால சொல்கிறாங்க. இது வந்து தேர்தலில் ஒரு இந்த சின்னம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு பங்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து உறுப்பினர்கள், அதாவது நாம வந்து என்ன பண்ணோம், ஈஸியாக அடையாளம் கண்டுபிடிக்கலாம். ஓ, இந்த இந்த சின்னமா, இது இவர் தான், அப்படி இவர் தான் இதில் நிற்காரு அப்படின்னு சொல்லி நம்ம கண்டுபிடிக்கலாம். ஈஸியாக புரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் மைண்டில் வந்து நல்லா நினைவில் வந்து வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இதில் எந்த ஒரு விலங்குகளுடைய சின்னம் வந்து இருக்காது. யானை, சிங்கம் இந்த மாதிரி மட்டும்தான் இது அலௌடாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தேசிய அளவிலான அங்கீகரிக்கப்பட்ட, இப்போ இதில் என்ன சொல்லியிருக்கோம்னா, இப்போ தேசிய அளவிலான கட்சிகள் இருக்குல்ல, அவங்க வந்து நாடு முழுவதும் ஒரே இதான் வச்சுருப்பாங்க. இது வந்து வேற ஒரு இதில் வந்து யாரும் யூஸ் பண்ண மாட்டாங்க. வேற ஒரு மாநிலத்தில் உள்ளவங்க யாரும் இன்னும் யூஸ் பண்ண மாட்டாங்க இந்த கட்சியை. இதே இது வந்து நீங்கள் மாநில அளவில் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. இவங்க ஏதாச்சும் ஒரு சின்னங்கள் வச்சுருந்தாங்க. இப்போ தமிழ்நாட்டுன்னு வச்சுக்கோங்க, ஃபார் எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், தமிழ்நாட்டில் ஒரு சின்னம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அதே சின்னத்தை வேற ஒரு ஸ்டேட்லேயே வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா வைக்கலாம். அப்போ மாநிலத்துக்குள்ளே என்ன பண்ணலாம், சின்னங்களை வந்து என்ன பண்ணலாம், ஒரே மாதிரி சின்னங்களை வந்து வச்சுக்கலாம். ஆனால் தேசிய அளவில் வந்து ஒரே மாதிரி சின்னங்களை வச்சுக்க முடியாது அப்படின்னு இதில் சொல்லியிருக்காங்க. தேசிய அளவிலான அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகளின் சின்னம் வந்து நாடு முழுவதும் ஒன்றா தான் இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி மாநில அளவில் பார்த்தீங்க அப்படின்னா இது அதாவது வந்து இந்த இதோட பாயிண்ட் தான் இது. ஓகேங்களா? இத்தகைய சின்னங்கள் வந்து வேறு எந்த கட்சிக்கும் இல்லை சுயேட்சை நபருக்கும் கொடுக்க மாட்டாங்க. இதே இது மாநில கட்சி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா மாநிலத்தில் மட்டும்தான் யூஸ் பண்ணுவாங்க, யூஸ் பண்ணலாம். அப்புறம் அதே மாதிரி வேற ஒரு மாநிலத்தில் வந்து யூஸ் பண்ணலாம். ஆனால் அதே ஒரே மாநிலத்துக்குள்ள ஒரே சின்னத்தை யூஸ் பண்ண முடியாது, வேற வேற மாநிலத்தில் வந்து யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி தான் இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறாங்க, மகாராஷ்டிராவில் சிவசேனை கட்சியும் ஜார்க்கண்ட் மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா அப்படிங்கிற ஒரு கட்சியும் என்ன பண்ணுது அப்படின்னா வில் அம்பு ரெண்டுமே என்ன பண்ணுவோம், ஒரே சின்னத்தை வந்து கொண்டிருக்கு. ஏன்னா ரெண்டு ரெண்டும் வேற வேற ஸ்டேட்டு, வேற வேற ஸ்டேட்டில் வந்து வந்து உங்களுக்கு என்ன பண்ணலாம், ஒரே மாதிரி சின்னத்தை வச்சுக்கலாம். ஆனால் ஸ்டேட்டுக்குள்ளேயே ஒரே மாதிரி சின்னத்தை வைக்கக்கூடாது. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தேசிய கட்சி மாநில கட்சி ரெண்டாவது வந்து ரெண்டாக பிரிச்சிருக்கோம். ஸோ அதில் வந்து இப்போ தேசிய கட்சினா என்னது, இதில் வந்து டோட்டல் இந்தியாவில் ஃபுல்லாக தேர்தலை வந்து நடக்கும். இது வந்து என்னென்னா மாநிலத்துக்குள்ளேயே நடக்கும். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தேசிய அளவில் பார்த்தா 4 மாநிலங்களில் வலிமையுடையதாக இருக்கணும். இதில் வந்து 1 2 மாநிலங்களில் வலிமையுடையதாக இருந்தால் போதும். இதுக்கு வந்து சின்னம் வந்து நாடு முழுவதும் ஒரே சின்னம் அப்படி தான் இருக்கும். ஆனால் இதுக்கு வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஒரு சின்னத்தை வந்து அவங்களுக்கும் கொடுத்துருவாங்க. ஆனால் வேற ஒரு மாநிலத்துக்கும் இதே மாதிரி சின்னம் வந்து இருக்கலாம். அதான் சொல்கிறாங்க, ஒரு சின்னம் ஒதுக்கப்பட்டிருக்கும், பட் அந்த சின்னம் தட் சின்னம் வந்து வேற ஒரு மாநிலத்திற்கும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஒதுக்கீடு செய்யப்படலாம். இப்போ இதே இது பார்த்தீங்க அப்படின்னா மாநில, தேசிய, சர்வதேச விவகாரங்களை என்ன பண்ணுது, இது தீர்த்து வைக்குது. ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது தேசிய லெவலில், சர்வதேச லெவலில் இது வந்து ப்ராப்ளத்தை தீர்த்து வைக்குது. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிராந்திய மாநில நலன்களை பொறுத்து வலியுறுத்துது. ஓகேங்களா? ஸோ ரெண்டுமே தேசிய கட்சி அண்ட் மாநில கட்சி ரெண்டுமே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா நாட்டோட வளர்ச்சியை தூண்டும் விதமாகவும் இருப்பாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் மக்களுடைய நலனுக்காக என்ன பண்ணுறாங்க, பாடுபடுறாங்க. ஸோ இதோட அரசியல் கட்சிகள் அப்படிங்கிற லெசன் வந்து 7th ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய லெசன் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஸோ நெக்ஸ்ட் லெசன் வந்து நெக்ஸ்ட் டே, அதாவது டுமாரோ வந்து வரும். ஸோ சப்போஸ் நாளைக்கு படிக்க முடியல அப்படின்னா இன்றைக்கி தான் எனக்கு டைம் கிடைக்கும் அப்படின்னா இன்றைக்கி நாளும் வீடியோ முடிஞ்சால் அனுப்புவேன், இல்லை நாளைக்கு வந்து உங்களுக்கு வீடியோ வரும். ஸோ இன்றைக்கி இந்த அரசியல் கட்சிகளை படித்து முடிச்சிருங்க, டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. இதுக்கு முன்னாடி உள்ளது எதுவுமே நான் படிக்கலை அப்படின்னா பரவாயில்ல, இந்த லெசனில் இருந்தால் ஸ்டார்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் எங்கூட ஜாயின் பண்ணி படிச்சிட்டிங்க அப்படின்னா அதுக்கப்புறம் மீதி உள்ள லெசன் எல்லாத்தையும் ரிவிஷன் பண்ணும்போது நீங்கள் சேர்ந்து படிச்சுக்கலாம். ஓகேங்களா? எப்படியும் நான் 6th 7th முடிச்சுட்டு மறுபடியும் என்ன பண்ணுவேன், 6th 7த்துக்கு இப்போ 7th முடிச்சுட்டு மறுபடியும் என்ன பண்ணுவேன், 6th 7த்துக்கு ஒரு ரிவிஷன் கொடுப்பேன், ஓரல் டெஸ்ட்டு கொடுப்பேன். ஸோ அது மட்டும் இல்லாமல் அதுக்கப்புறம் தான் ஃப்ரெஷ்ஷாக நெக்ஸ்ட்டு சப்ஜெக்ட் எடுக்க ஆரம்பிப்பேன், நெக்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் எடுக்க ஆரம்பிச்சிடுவேன். ஸோ ஓகேங்களா? ஸோ அதனால் இப்போ இதில் இருந்தாவது என்ன பண்ணுங்கள், படிக்க ஆரம்பிங்க. ஓகேங்களா?